அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் ஆல்ரெடி அப்ளை பண்ணியிருந்த ஆதார் எப்படி அப்டேட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஆல்ரெடி இருக்க ஆதாரில் நம்ம ஏதாச்சும் அப்டேட் பண்ணணும்னா மினிமம் 100 ருபீஸ்லேருந்து அப்ளிகபிள் சார்ஜ் வாங்குறாங்க.
உங்கள் ப்ரௌசரில் uidai.gov.in அப்படிங்கிறத சர்ச் பண்ணிக்கோங்க. சர்ச் பண்ணிவிட்டு வர ஹோம் பேஜ் வந்து இப்படி தான் இருக்கும். இதில் புக் அண்ட் அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிற இடத்துல ப்ரொசீட் டு புக் அப்பாயின்மெண்ட் அதில் செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய
கரெக்ட் லொக்கேஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் உங்கள் மொபைல் நம்பரை டைப் பண்ணிவிட்டு கேப்சா கோட் கரெக்டாக கொடுத்துட்டு ஜென்ரேட் ஓடிபி அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் மொபைலுக்கு ஒரு 6 டிஜிட் ஓடிபி வந்து வரும். அதை நீங்கள் காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணிக்கோங்க.
ஓடிபி கொடுத்து வெரிஃபை ஓடிபி அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க.
நீங்கள் ஆல்ரெடி இந்த நம்பர் வச்சு என்னென்ன அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்றது வரும். என்னென்ன என்ரோல்மெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்றது வரும். நீங்கள் அதை செக் பண்ணிக்கலாம். நியூ அப்பாயின்மெண்ட்டை கிளிக் பண்ணி அப்டேட் ஆதார்னு கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இதில் உங்கள் Aadhaar number, type of Aadhaar, verification type என்னென்ன, உங்கள் ஸ்டேட்டஸ், சிட்டி, நீங்கள் எந்த லொக்கேஷன், அது எல்லாமே கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு வந்து உங்களுடைய ஃபீல்டு என்ன அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிறது. இப்போ நான் வந்து பயோமெட்ரிக் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறேன். அதை அப்டேட் பண்ணுறது
100 rupee applicable charge.
Next ஸ்டெப்பில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் என்னைக்கு வேணும் அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துக்கலாம். இங்கே ரெட் கலரில் காட்டுறதெல்லாம் ஆல்ரெடி புக்குடுன்னு காட்டுது. இந்த ஸ்லாட்லலாம் டைம் இல்லை அப்படிங்கிறத காட்டுது. ஸோ நீங்கள் வேறு ஏதாச்சும் டேட் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிறத செலக்ட் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் எக்ஸாம்பிளுக்காக ஆகஸ்ட் 3 அப்படின்னு செலக்ட் பண்ணி 11:10 to 11:30 ஸ்லாட்டை வந்து 35 இருக்குது. அப்பாயின்மெண்ட் 35 வந்து ரிமைண்டிங் இருக்குது. நான் அதை செலக்ட் பண்ணிவிட்டு கொடுத்துக்கிறேன். கீழே வந்து அப்பாயின்மெண்ட் கன்ஃபர்மேஷன் கேட்குது. 3 August 11:10 to 11:30 10 square மாலில் அப்பாயின்மெண்ட் அப்படின்னு காட்டுது. நெக்ஸ்ட்னு கொடுத்தோன்னே நம்ம அப்பாயின்மெண்ட் டீட்டெயில்ஸ் வந்து வரும். டைம் ஸ்லாட் என்ன, அப்ளிகேஷன் டேட் என்ன, ஆதார் நம்பர் எல்லாமே வந்து வரும். உடனே சப்மிட், அடுத்து சப்மிட் அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. நம்ம டீட்டெயில்ஸ் ரீசெக் பண்ண சொல்லுது. ரீசெக் பண்ணிவிட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. அண்ட் லோட் ஆகும். லோட் ஆனோடனே இப்போ அந்த அப்ளிகேஷன் ஃபீ 100 ருபீஸ் நம்ம கட்ட வேண்டியது இருக்கும். ஸோ அதுக்காக வந்து பேமெண்ட் கேட்வே உள்ளே போகும். நீங்கள் வந்து உங்களுடைய கேட்வே செலக்ட் பண்ணிவிட்டு மேக் பேமெண்ட் அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. கொடுத்தோடனே அது பேமெண்ட் பேஜ் அப்படிக்கு போகும். நீங்கள் இதில் செலக்ட் பண்ணி உங்களுடைய பேமெண்ட்டை பே பண்ணிடலாம். இப்படி தான் வந்து உங்களுடைய அப்டேஷன் ஆர் உங்கள் ஆதார் கார்டில் சேஞ்சஸ் எத்தனா பண்ணணும்னா நீங்கள் பண்ணணும். ஆல்ரெடி அப்டேட் பண்ணுறது எப்படின்னு பார்த்தோம். இப்போ ஒரு புது ஆதார் கார்டு எப்படி வாங்குறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி உங்கள் லொக்கேஷன் எல்லாமே செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் நேம் எல்லாம் கொடுத்து உங்கள் லொக்கேஷன்லாம் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் அதே மாதிரி 10 ஸ்கொயர் மால் கொடுத்துட்டு ப்ரொசீட் பண்ணிக்கிறேன். மொபைல் நம்பர் கொடுத்து கேப்சா வந்து கொடுத்துட்டு ஜென்ரேட் ஓடிபி அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க.
லோட் ஆன உடனே உங்கள் நம்பருக்கு ஒரு 6 டிஜிட் ஓடிபி வரும். அதை வந்து இங்கே டைப் பண்ணிவிட்டு வெரிஃபை ஓடிபி அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. லோட் ஆன உடனே அது நெக்ஸ்ட் பேஜுக்கு போகும். சேம் நம்ம ஃபர்ஸ்ட் எப்படி பண்ணோமோ அதே மாதிரி ரெசிடெண்ட்டாக நான் ரெசிடெண்ட்டாக அப்படிங்கிறது மட்டும் இதில் எக்ஸ்ட்ரா கொடுக்க வேண்டியது இருக்கும். கொடுத்துட்டு வெரிஃபிகேஷன் டைப் வந்து டாக்குமெண்ட், நம்ம ஏதாவது ஒரு வெரிஃபிகேஷன் எடுத்துகிட்டு போகணும். டாக்குமெண்ட் அப்படிங்கிறத நான் கொடுத்துக்கிறேன். இப்போ நான் புது ஆதார் எடுக்க போகிறேன்றதுனால ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட் கண்டிப்பாக கொடுக்க வேண்டியது இருக்கும். ஸ்டேட், சிட்டி எல்லாமே வந்து கரெக்டாக கொடுத்துக்கோங்க. அண்ட் லொக்கேஷன் வந்து நான் வந்து 10 ஸ்கொயர் மால் செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நேம் ப்ரூஃப் அப்படிங்கிறது நீங்கள் ஏதாச்சும் அந்த நேமில் இருக்க ஒரு ப்ரூஃப் வந்து கொடுக்கணும். நீங்கள் பிறந்த குழந்தைங்க அந்த மாதிரினா பர்த் சர்டிஃபிகேட் ஏதாவது கொடுத்துக்கலாம். இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு பேன் கார்டு அப்படின்னு கொடுத்துட்றேன். Gender, date of birth, date of birth proof எல்லாமே நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இமெயில், பின் கோட் எல்லாமே கரெக்டாக கொடுத்துக்கோங்க. உங்கள் அட்ரஸ்ஸு, ஆதார் கார்டில் வர வேண்டிய அட்ரஸ்ஸு, வில்லேஜ் எல்லாமே கரெக்டாக கொடுத்துக்கோங்க. தப்பாக எழுதிட்டா திருப்பி நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்து அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எல்லாத்தையும் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு அவங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃப் ஏதாச்சும் நீங்கள் யாரை கார்டியனாக போட்டிருக்கீங்களோ அவங்களோட அட்ரஸ் ப்ரூஃப் ஏதாச்சும் கொடுக்க வேண்டியது மாதிரி இருக்கும். நீங்கள் ரேஷன் கார்டு அந்த மாதிரி ஏதாச்சும் நீங்கள் என்ன ஆப்ஷன்ஸ் வேணால் ட்ராப் டவுன் லிஸ்ட்லேருந்து செலக்ட் பண்ணிக்கலாம். டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக கொடுத்துட்டு நம்ம அப்பாயின்மெண்ட் என்றைக்கு வேணுன்றதை அப்பாயின்மெண்ட் கன்ஃபர்மேஷன் ஒரு டைம் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு என்றைக்கு டேட்டு டைம் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு செக் பண்ணிவிட்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். டைம் என்ன, டேட் என்ன அப்படிங்கிறதெல்லாம் வரும். எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் புக் ஆகிடுச்சு. உங்களுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வந்து வரும். அதை வந்து நீங்கள் ஹோம் பேஜ் போயிட்டு மேனேஜ் your appointments அதில் போய் செக் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் மெசேஜும் வந்து வந்திருக்கும். இப்போ இந்த அப்பாயின்மெண்ட் பண்ணக்கப்புறம் ஒரு முக்கியமான ஸ்டெப் என்னென்னா, நம்ம அப்பாயின்மெண்ட் பண்ண இந்த பேப்பர் கண்டிப்பாக பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போயே ஆகணும். ஸோ that வந்து அதை எப்படி பிரிண்ட் அவுட் எடுக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்கள் ரெஜிஸ்டர்ட் மொபைல் நம்பர் அண்ட் அங்கே கொடுத்துருக்க கேப்சா கோட் கரெக்டாக டைப் பண்ணிவிட்டு ஜென்ரேட் ஓடிபி அப்படின்னு கொடுங்க. உங்கள் மொபைலுக்கு ஒரு 6 டிஜிட் ஓடிபி வரும். அதை டைப் பண்ணிவிட்டு வெரிஃபை ஓடிபி அப்படின்னு கொடுங்க. வெரிஃபை ஓடிபி அப்படிங்கிறத கொடுத்துட்டிங்கன்னா இங்கே உங்கள் அப்பாயின்மெண்ட்ஸ் எல்லாமே வரும். அதில் ஒரு அப்பாயின்மெண்ட் பெண்டிங்கில் இருக்குது, ஒன்று வந்து அப்ரூவ்டு ஆகிருக்கு. பெண்டிங்கில் இருக்கிறது இன்னும் நம்ம பே பண்ணாத விட்டோம் இல்லையா அப்டேஷன், அது பெண்டிங்கில் இருக்குது. அண்ட் அப்ரூவ் ஆனது இப்போ நம்ம ரீசெண்டாக வந்து நியூ ஆதாருக்காக அப்ளை பண்ணியிருந்தது அப்ரூவ் ஆயிருக்கு. இந்த அப்ரூவ்டு உடைய பிரிண்ட் ஃபார்ம் எப்படி எடுக்கிறதுனா, வியூ அப்ளிகேஷன் ஃபார்ம்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி பிரிண்ட் ஃபார்ம்னு கொடுத்துக்கலாம். இல்லைனா நீங்கள் டவுன்லோட் ஃபார்மும் கொடுத்துக்கலாம். டவுன்லோட் பண்ணிங்கன்னா ஒரு 4 பேஜ் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும். உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிங்கன்னா அதில் உங்கள் அப்பாயின்மெண்ட் டேட், அப்பாயின்மெண்ட் டைமிங் எல்லாமே இருக்கும். இதை நீங்கள் என்ரோல்மெண்ட் சென்டருக்கு கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். அண்ட் நீங்கள் அதில் டாக்குமெண்ட் என்னென்ன என்க்ளோஸ் பண்ணியிருக்கீங்களோ அதோட ஜெராக்ஸ் காப்பியும் எடுத்துகிட்டு போகணும்.
அண்ட் இப்படி தான் ஒரு அப்பாயின்மெண்ட் அப்டேஷனாக இருந்தாலும் ஒரு நியூ ஆதாருக்கு இருந்தாலும் இப்படி தான் அப்ளை பண்ணணும். ஒன்ஸ் நீங்கள் அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிட்ட உடனே அதில் கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கண்டிப்பாக படிங்க. மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி.
சேனலோட கண்டென்ட் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
போல் பல பயனுள்ள வீடியோஸை நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.